உள்ளே பேசுறதோட இன்னொரு வருஷன் மாதிரி, அதாவது thanks சொல்லி.
இது இருக்குன்னு சொல்லியிருந்தா நான் ப்ர- ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். ஆஹ் வணக்கம், welcome to everyone. Thank you for coming நம்ம ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சினிமா இது. எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச ஆம், ஆளுங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். இது நிஜமாக ஒரு நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம். குழந்தை இருந்தது, நம்ம அம்மா அப்பா எல்லாரும் இருந்தோம். It was a family and இந்த படம் it means a lot to all of us. So hope you all watch the film and நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு I'm I'm definitely sure. படம் பூரா காமெடி தான். So everybody will love it, enjoy it and thank you, thank you for
Satyajit Satyajit.
I also சில பேருக்கு நான் thanks சொல்லணும். ஒன் is Pandiraj sir. அவங்க வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுறது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆஹ் எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரேப்போ இருந்தது பாண்டியராஜ் சாருக்கும் எனக்கும். ஆஹ் vijay sethupathi சார் கூட நான் ஒரு மலையாளம் படம் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு டூ த்ரீ டேஸ் தான் நம்ம ஷூட் பண்ணோம். ஆம், அதுக்கப்புறம் நம்ம பேசினோம், நம்ம ஏதாவது ஒன்று சேர்ந்து ஒன்று பண்ணணும், ஒரு நல்ல ஃபுல் ஃப்ளெஜ் படம் பண்ணணும்னு பேசினோம். இதுக்கு விட நல்ல படம் அது வராதுன்னு அதுக்கப்புறமா we we discussed. So we are very happy. அப்படியே தியாகராஜன் சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்க வந்து ரொம்ப வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அண்ட் ரொம்ப சீனியர் ப்ரொடியூசர். அவங்க இந்த படத்தில் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது it's it's a great honour for us and yeah, that's thank you Jagan Anna, you are the best. <laughs> Thank you.